நாளை பிக் பாஸ் ஃபைனல் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இதில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள், யார் கோப்பையை கைப்பற்றப் போகிறார்கள் என்பது குறித்து எதிர்பார்ப்பு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. விஷ்ணு, மாயா, அர்ச்சனா, தினேஷ் மற்றும் மணி என 5 ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டிற்குள் இருக்கிறார்கள். இதில் யார் ஒருவர் பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண போகிறார்கள் என்பது தெரியவில்லை. இதில் மக்களிடமிருந்து அதிக வாக்குகளை பெற்ற முதலிடத்தில் உள்ளார் விஜே அர்ச்சனா. இதன் மூலம் அர்ச்சனா பிக் பாஸ் சீசன் 7 வின்னர் ஆவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதாக தெரிகிறது. கடந்த சில வாரங்களாகவே அர்ச்சனாவிற்கு அதிக வரவேற்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. மக்களிடமிருந்து அனைவரையும் விட அதிக வரவேற்பை பெற்ற அர்ச்சனா தற்பொழுது பிக் பாஸ் 7 டைட்டிலாக போகிறார் என தெரிகிறது. அர்ச்சனாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் மாயா உள்ளார். இதன் பின் மூன்றாவது இடத்தில் விஷ்ணு இருக்க, நான்காவது இடத்தில் தினேஷ் மற்றும் ஐந்தாவது இடத்தில் மணி இருக்கிறார். நாளை என்ன நடக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.